இந்த செவ்வாய் திசையில் சுக்கிர புத்தி நடந்துகிட்ருக்கு. சுக்கிரன் என்பது திருமணத்தை குறிக்கும் கிரகமாக இருக்கின்றது. இப்போ இந்த மாதம் முதல் 20/8/2025 வருடத்திற்குள் உங்களுக்கு திருமணம் நடக்க வாய்ப்புள்ளது மேடம். பிரியா மேடம், உங்களுடைய ஜாதகப்படி 20/8/2025 வருடத்திற்குள் உங்களுக்கு திருமணம் நடக்க வாய்ப்புள்ளது. நன்றி மேடம், நன்றி. இப்போது இந்த நிகழ்ச்சியில் வந்து ஒருவருக்கு ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் தரப்படும், ஒருவருக்கு ஒரு ஜாதகத்துக்கு மட்டும் பதில் தரப்படும். உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான மிக அவசியமான முக்கியமான கேள்விக்கு நீங்கள் பதில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சூப்பர் சேட் மற்றும் சூப்பர் தேங்க்ஸில் பணம் செலுத்திவிட்டு கேள்வி கேட்டீர்கள் என்றால் உங்களுக்கு இந்த நேரலை நிகழ்ச்சியில் உடனடியாக பதில் தரப்படும். அடுத்து வந்து MKPGILS அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டுக்கிறாங்க. நல்ல ஒரு கருத்தாக எனக்கு சொல்லுங்கள் ஐயா, நான் ரொம்ப மிகவும் கஷ்டத்தில் இருக்கின்றேன் ஐயா. உங்களுடைய பிறந்த தேதி நேரம் தாருங்கள். உங்களுடைய ஜாதகத்தை நான் வந்து கணித்து விட்டு உங்களுக்கு நேரம் எப்படி இருக்கிறது என்பதை பார்த்துவிட்டு நான் உங்களுக்கு சொல்கின்றேன். உங்களுடைய பிறந்த நேரம் பிறந்த தேதி தாருங்கள், நான் உங்களுக்கு பதில் சொல்கின்றேன். சரி, இப்போ வந்து நம்ம ஒரு சில ஜோதிட விதிகளை பார்ப்போம். அடுத்து வந்து காவ்யா அப்படிங்கிறவங்க வந்து கேள்வி கேட்டுக்கிறாங்க. அடுத்து வந்து காவ்யா அப்படிங்கிறவங்க வந்து கேள்வி கேட்டுக்கிறாங்க. காவ்யா மேடம், உங்களுடைய பிறந்த தேதி வந்து 24/2/1993.
காவியா மேடம், உங்களுடைய பிறந்த தேதி 24/2/1993 6:10 PM. பிறந்த ஊர் வந்து பழனி. நீங்கள் வந்து இரண்டாம் திருமணம் எப்போது நடக்கும் அப்படின்னு கேட்குறீங்க. காவியா மேடம், உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு மீன ராசி, 32 வயது நடக்கிறது. உத்திரட்டாதி நட்சத்திரம், மீன ராசி. உங்களுடைய ஜாதகப்படி காவியா மேடம், உங்களுடைய ஜாதகப்படி முதல் திருமணத்தை குறிக்கும் கிரகமான உங்களுக்கு வந்து சிம்ம லக்னம், சிம்ம லக்னத்திற்கு 7ஆம் அதிபதி சனி லக்னத்துக்கு 6ஆம் இடத்தில் மறைந்து இருக்கின்றார். எனவே உங்களுக்கு முதல் திருமணம் சரியாக அமையவில்லை. திருமண வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பாக இல்லை. உங்களுக்கு இரண்டாவது திருமணத்தை குறிக்கும் கிரகமான புதன் லக்னத்திற்கு 7ஆம் இடத்தில் இருக்கின்றது. அப்போ இரண்டாவது திருமண வாழ்க்கை தான் வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது. இப்போ வந்து உங்களுக்கு சுக்கிர தசை நடந்துட்டுருக்குங்க. சுக்கிர தசையில் சந்திர புத்தி, சுக்கிர தசையில் சந்திர புத்தி 1/3/2026 வரைக்கும் இருக்குது. இந்த 1/3/2026 வருடத்திற்குள்ளே உங்களுக்கு இரண்டாவது திருமணம் நடக்க வாய்ப்பு உள்ளது. நன்றி மேடம், நன்றி.